Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthiga Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்து என்னோடய routine வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த routine வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காலையில் ஒரு ஆறு ஆறரை மணி அப்படிங்கும் போதெல்லாம் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ரிலாக்ஸ்டாக தான் வந்து routine வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போலாம் கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து டவுனாக இருக்கிற மாதிரியே சம்டைம் வந்து ஃபீல் ஆகுது. அதனால அந்த மைண்ட்லேருந்து கொஞ்சம் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக To to list போட்டு வச்சு அந்த வேலைப்படி அப்படி தான் பார்த்துட்ருக்கேன். காலையில் எந்திரிக்கும் போதே என்னென்னலாம் வேலை செய்யணும் அப்படிங்கிறது சின்னதாக ஒரு To to list மாதிரி போட்டு வச்சுருவேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்மளும் மைண்டு வந்து வேறு பக்கம் வந்து டைவர்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்குது. சம்டைம் வந்து நம்ம என்னதான் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட ஏதாவது ஒரு விஷயம் இல்லைன்னா யாராவது ஒருத்தர் நம்மளை கொண்டு போய் கொஞ்ச நாளைக்கு நெகட்டிவ்ல தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் லாஸ்ட் ஒரு டென் டேஸாகவே இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து மைண்டை வேறு பக்கம் டைவர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டிக் பண்ணிகிட்டே வரும்போது எனக்குமே கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதே சமயம் மைண்டும் வேறு பக்கம் டைவர்ட் ஆகும். ஓ, இன்றைக்கி நம்ம To to list போட்டு வச்சதெல்லாம் முடிச்சிட்டோமா அப்படின்னு தோணும். அதனால முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி சம்டைம் வந்து தோணும். அதனால இப்போ வந்து routine இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் ஒரு விஷயம் நான் வந்து லாஸ்ட்டு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பார்க்கும்போது பார்த்துருந்தேன். ரொம்ப நல்ல விஷயம், கரெக்டான ஒரு விஷயம். முயற்சியும் பயிற்சியும் கூட சில நேரம் வந்து நம்ம வந்து தோக்க வச்சிருமாமா. ஆனால் சரியான சுய ஒழுக்கம் இது மட்டும் வந்து நம்மளை எப்பவுமே வந்து வெற்றி பாதைக்கு தான் கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு பார்த்துருந்தேன். உண்மையான ஒரு விஷயம்தான் அது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படியே வந்து ஏதாவது மில்லட் கஞ்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மில்லட் அரிசி ஊற போட்டுட்டு இருந்தேன். நான் வந்து பர்டிகுலராக இந்த அரிசி தான் அப்படின்னு வந்து இல்லை, ஆனால் அப்படி ஊற போட்டால் தான் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். பட் நான் என்ன பண்ணிட்டேன்னா சாமை, திணை, வரகு, குதிரைவாளி இது நாலுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதில் வந்து கஞ்சி வச்சு குடிச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து பர்சனலாக சொல்லணும்னா இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோக்கா பிடிக்கல. பட் இதுவே வந்து தனித்தனியாக ஒரு அரிசி கூட பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படியே டூ லிஸ்ட்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு ஸோ அப்படியே டீயை வந்து வச்சு குடிச்சிட்டு ஹஸ்பண்ட் வரும்போது இந்த கேரளா கிண்ணத்தப்பம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே ஆளு கொஞ்சமாக வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
இது வந்து நியூ இயருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த விலாக் தான். பட் இந்த டைமில் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், இந்த நியூ இயருக்கு நம்ம என்னெல்லாம் ரெசல்யூஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரெசல்யூஷன் எடுப்போம், பட் அது ஒரு ந மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே கூட நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. பட் இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். அது எக்கனாமிக்கலாக இருந்தாலும் சரி, நம்ம ஹெல்த் வைஸ் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். அது இருந்ததுனா தான் மற்ற எல்லாத்தையும் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். அப்படியே டீயுமே போட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வரத்துக்குள்ளே அப்படியே வந்ததுக்கப்புறமா டீயும் கிண்ணத்தப்பமும் சாப்பிட்டுட்டு அப்படியே கையோட வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் வந்து டீயை குடிச்சிட்டு உட்காந்து ஏதாவது படமோ பாட்டோ பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மில்லட்ஸ் கஞ்சி தான். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற போட்டு தான் போயிருந்தேன். ரவை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து பாசிப்பருப்பும் இந்த கஞ்சியும் எந்த அளவுக்கு எனக்கு அரிசி அந்த அரிசியும் எனக்கு எந்த அளவுக்கு கஞ்சி தேவையோ நான் வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து ஒரு ஒரு டம்ளர் சின்ன டம்ளரில் போடுவேன். கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு அளவு. அதை வந்து நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா போட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு நல்லா இறக்கிட்டு நல்லா லிக்யூட் ஃபார்மில் இருக்கும். நமக்கு திக்காக வேணும்னா கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அதுவே பொங்கல் கன்சிஸ்டன்ட்டுக்கு மாறிடும். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக சுடுதண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக கஞ்சி மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம். நேற்று வச்சிருந்த குழம்பு இருந்தது, அதுவே கரெக்டாக இருந்தது. அப்படியே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு திரும்ப ஒரு டென் தேர்ட்டி அப்படிங்கும் போதெல்லாம் அப்படியே மைண்டு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். சில நேரத்தில் நம்ம ஒரு ஒரு சில விஷயத்த நம்ம திரும்ப திரும்ப அதை ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன், ஏதாவது இந்த மாதிரி இருக்குன்னா முதல்ல நான் பண்ணுற வேலை க்ளீனிங்காக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து டிவி ஏரியாவில் கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா நம்ம உள்ள நுழையிற இடத்துல டிவி டிவி வச்சுருக்கோம். அதனால கண்டிப்பாக அடிக்கடி வந்து அழுக்காயிட்டே தான் இருக்கும். ஒன்று நான் க்ளீன் பண்ணிடுவேன், அப்படி இல்லைன்னா ஹஸ்பண்ட் க்ளீன் பண்ணிடுவாங்க டைம் இருக்கும்போது. இன்றைக்கி நமக்கு ஒரு மாதிரி இருக்குது, நம்மளே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வந்து சன் மியூசிக்கில் இசையருவிலெல்லாம் பாட்டு போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த நைன்டிஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த நைன்டிஸ் சாங்ஸ் வந்து போடுவாங்க. அதெல்லாம் அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே வந்து க்ளீனிங் வேலையை பார்த்துட்டே இருந்தேன். இந்த மாதிரி நமக்கு மைண்டு கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு சாங்ஸ் கேட்டுட்டு, அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா மோஸ்ட்லி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசிக்கிட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு அந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவங்கக்கிட்டையும் பேசின மாதிரி இருக்கும், அப்படியே வீட்டு வேலையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு தோணும். அப்படியே டிவி ஏரியாலாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லஞ்ச் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
நம்ம என்னதான் வந்து சில நேரம் நம்மளே நம்மளே பாசிட்டிவாக வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து மறக்கணும்னு நினைக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை யாராவது நோண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மறக்கணும்னு நினைக்கிற ஏதோ ஒரு விஷயத்த நம்ம யாராவது ஞாபகம் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா நமக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கும், நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்குலாம் ரொம்ப நான் வந்து டவுனாக ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது மேக்ஸிமம் என்னோட மைண்டை நான் மாற்றிக்கிறதுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவேன். அப்படி இல்லையா Cleaning வேலைகள் பார்ப்பேன். மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது கூட கம்மி தான். ஏன்னா நமக்கு வந்து மைண்டு டவுன் டவுனாக இருக்குன்றதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்க யாரையோ ஒருத்தர் நமக்கு எடுக்கக்கூடாதுல்ல, அதை நான் எப்போவுமே நினைப்பேன். அப்படியே வந்து வெயில்ட்டு வேலையும் பார்த்துட்டு சாங்ஸ் எல்லாம் கூடிட்டே இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து Cleaning வேலை பார்க்கும்போது மைண்ட் வந்து ஓரளவுக்கு வந்து டைவர்ட் ஆகிடுச்சு. அப்படியே வந்து கொஞ்சம் அஞ்சரை பெட்டியெல்லாம் கையோட க்ளீன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த அஞ்சரை பெட்டி நான் வந்து மீஷோவில் வாங்கினேன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் ப்ராடக்ட் வைஸ் வாங்கும்போது நல்லா இருந்தது. ஓப்பனாக சொல்லணும்னா நான் தான் வந்து இதை வேஸ்ட் பண்ணிட்டேன். பொருள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நான் தான் வேஸ்ட் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன்னா மேலேருந்து வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணும் போது அந்த உப்புக்கல்லாம் வந்து அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த உப்புக்கல் ஃபுல்லுமே வந்து அந்த அஞ்சரை பெட்டி சுற்றி வச்சுருந்தேன். ஏன்னா வந்து காலி பண்ணோடனே திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணலை, அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டேன். அதனால அந்த உப்புக்கள் எல்லாம் பட்டு ஒரு மாதிரி ஃபுல்லாக வந்து அந்த இதெல்லாம் வந்து உரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பை மிஸ்டேக் என்னோடது தான். ஏன்னா நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு பொருள் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதனால வந்துட்டு நான் தான் பொருளை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு கையோட லஞ்சுமே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மதியம் லஞ்சுக்கு ப பச்சை பயிர் வந்து முளைக்கட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதோட கடையில் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். மோஸ்ட்லி மறுநாள் என்ன சமையல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் இப்போல்லாம் முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிக்குவேன். முடிஞ்சதுன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தேவையானதெல்லாம் ஒரு நாள் வந்து பிளான் பண்ணிக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறி, நான்வெஜ் என்ன செய்யணுமோ அதை வந்து பிளான் பண்ணிக்கிறது. போன வாரம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கும்போது நெல்லிக்காய் மரம் வந்து அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. ரெண்டு மரம் இருக்குது. காய் நிறைய பிடிச்சிருந்தது, கொஞ்சம் ஊறுகாய் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பட் உப்பு போட்டு ஊற வச்சதோட ஊறிட்டு இருக்கு. பட் இன்னும் எடுத்து தாளிச்சு கொட்டல. வீடியோ எடிட் பண்ணுற அன்னைக்கு கூட நான் வந்து தாளிச்சு கொட்டல. காலையில் அப்படியே வந்து எந்திரிச்சு க்ளீ லைட்டாக வந்து க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எந்திரிக்கும் போதே அதை க்ளீன் மட்டும் உப்பு த உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் நல்லா ஊறினதுக்கப்புறமா எடுத்து கொஞ்சமாக உப்புக்கள் மட்டும் போட்டு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்பப்போ நம்ம வெயிலில் மட்டும் வச்சு எடுத்து வச்சுக்கலாம், டைம் கிடைக்கும் போது தாளிச்சிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் லாஸ்ட் மினிட்ல சொதப்பல் நடந்தது வேறு மாதிரி ஆயிடுச்சு. பச்சை பயிருக்கு ஒரு பக்கமாக குக்கரில் போட்டுட்டு கையோட வந்து வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தாளிப்பு போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கிட்டோம்னாலே உண்மையாகவே சொல்லணும், நான் வந்து இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து பண்ணவே மாட்டேன், இதெல்லாம் நான் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் இப்போ வந்து நம்மளோட சுச்சுவேஷன் வந்து அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. நிறைய பேர் வந்து ப்ரீ பிளான்லாம் வந்து சொல்கிறாங்க, நம்ம ட்ரை பண்ணுவோம், செட் ஆகலைன்னா விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசிச்சிருந்தேன்.
ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இந்த விஷயம் வந்து கை கொடுக்குது. அதே சமயம் அனாவசியமாக பொருளெல்லாம் வேஸ்ட் ஆகிறது இல்லை. நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத பிளான் பண்ணிக்கிறோம், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பொருளெல்லாம் வேஸ்ட் ஆகுது? அதனால எனக்கு வந்து நான் ட்ரைன் பண்ண வரைக்கும் சொல்கிறேன், பொருளெல்லாம் அனாவசியமாக வேஸ்ட் ஆகிறது இல்லை. மெயின் வந்து இன்னொன்று வந்து பட்ஜெட்குள்ளே என்னால் வந்து பிளான் பண்ண முடியுது. ஏன்னா நம்ம பட்ஜெட் போடாமல் இருக்கும்போது வந்து நிறைய பொருள் வந்து வேஸ்ட் ஆகும், என்ன பண்ணுறோன்னு வந்து சம்டைம் தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பட்ஜெட் போடுறோமோ அதுக்குள்ளே நம்மளால் வந்து பிளான் பண்ணிக்க முடியுது. சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த பட்ஜெட்டை தாண்டி போகக்கூடாது, கரெக்டாக இதுக்குள்ளே நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் போது பொருளெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அளவாக செஞ்சு சாப்பிட தோணும். இதுதான் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டே வந்து. நமக்கும் ஆசையாக தாங்க இருக்கும், எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ லைஃப் ஸ்டைல்லாம் வாழ்கிறாங்க, நம்ம இப்படியெல்லாம் இருக்கணுமா அப்படின்னு. ஆனால் வேறு வழி இல்லை, எல்லாருக்குமே ஒரே மாதிரி லைஃப் அமைஞ்சிட்டோன்னா லைஃப் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்காதுல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது நம்மளோட தப்பு கிடையாது. ஆனால் அப்படியே நம்ம கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்துட்டோம் அப்படின்னா அது நம்மளோட தப்பு தான். ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன்லலாம் நிறைய வந்து டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நம்ம நேர்மையாக வாழ்கிறதுக்கும் பொழைக்கிறதுக்கும் நிறைய இருக்குது. ஆனால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்காமல் இது முடியல அது முடியலன்னு நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே செத்து போயிட்டோம்னா அது கண்டிப்பாக நம்மளோட மிஸ்டேக் தான். அதை வந்து நான் எப்போவுமே அப்படி தான் சொல்வேன். ஸோ அப்படியே வந்து அன்னைக்கு லஞ்ச் அப்படி தான் போச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நூடுல்ஸ் ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பிளானிங். ஏன்னா மாவுமே வந்து தீந்துருச்சு, மாவு இனிமேல் தான் ஊற போடணும். மதியம் லஞ்சுக்கு நல்ல பச்சை பயிறு கடையல் பண்ணியிருந்தேன். நார்மலாக பண்ணுறதை விட முளைக்கட்டி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வெண்டைக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஏன்னா இப்போ டியூஷன் குட்டீஸ் லீவு தான், ஆஃப் லீவில் இருக்காங்க. ஏன்னா வந்து ஜனவரி மந்த்து ஃபஸ்ட்டில் தான் வருவாங்க. ஸோ அப்படியே ஈவினிங் போல் ஹஸ்பண்ட் வந்து கிளம்புனதுக்கப்புறமா கையோட Cleaning வேலைகளையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். To to list போட்டு வச்சதுனாலையும் என்னமோ தெரியல, ஈவினிங்குள்ளே நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் விட்டு போச்சுன்னா பரவாயில்ல, பட் முடிஞ்ச வரைக்கும் eighty to ninety percentage complete பண்ணணுன்ற மைண்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் எந்திரிச்சு அப்படியே வந்து மேட்டெல்லாம் துவைச்சி போட்டிருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணியாச்சு. சப்போஸ் விட்டோன்னா கிளைமேட் எப்படி மாறுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே வந்து கவுண்டர் டாப் அதுக்கப்புறமா ஸ்டவ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதை அதை எடுத்து அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து எங்களுக்கு சாமி கும்பிடக்கூடாது, ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஃபேமிலியில் ஒரு கண்டோலன்ஸ் இருக்குது. அதனால் வந்துட்டு சாமி கும்பிடணும்னு தோணலை. ஆனால் அதுக்காக நம்ம வீட்டையும் அப்படியே வச்சிருக்க கூடாது இல்லைன்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் சாமி போட்டோஸில் இருக்க அந்த பூவை மட்டும் மாற்றி விட்டுடுறது போட்டுட்டு சாம்பிராணி மட்டும் சாமி கிட்ட வைக்காம ஹாலில் அப்படி இல்லைன்னா kitchen இல் ஏதோ ஒரு இடத்துல சாம்பிராணி மட்டும் ஏற்றி வச்சுட்டு கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னமும் அதுதான் பெரிய ரீசனோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா சாமி கும்பிட முடியாது, வேறு ஆப்ஷன் இல்லை, கோயிலுக்கும் போக முடியாது. அதனால தான் ஒரு மாதிரி டவுனாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு கூட எனக்கு சம்டைம் வந்து தோணும். அப்படியே Cleaning வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன். ஏன்னா டியூஷன் குட்டீஸ் வந்துட்டாங்கன்னா சிக்ஸ் டு எயிட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்கார முடியாது. பட் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசுகிற டைம் வந்து எனக்கு அதுதான் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் குட்டீஸ் லீவில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாலியாக உட்காந்து அவங்க கூடலாம் அரட்டை அடிச்சிட்டு இருப்பேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த நூடுல்ஸ், பாஸ்தா இதுக்கெலாம் வந்து அலௌடு கிடையாது. ஹஸ்பண்ட் அவ்வளோதான் என்னை திட்டியே வந்து சலிச்சிருவாங்க. உடம்பு பாரு, இப்போல்லாம் வந்து அனாவசியமாக எடுத்துக்காத, ரிஸ்க் எடுத்து சமையல் பண்ணு அப்படி தான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் ரொம்ப நாள் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் மந்த் இருக்கும். அதனால் இன்றைக்கி ஓகே சொன்னாங்க. நைட்டுக்கு வந்து நூடுல்ஸ், முட்டை நூடுல்ஸ் தான் பண்ணியிருந்தேன். இது வந்து அஸ் யூஷுவல் எப்பவும் போல தான். இது ஷேர் பண்ணுற அளவுக்கு பெரிய ரெசிபியெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நூடுல்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தண்ணியில் போட்டு உப்பு எண்ணெய் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக இந்த மாதிரி தாளிச்சிட்டு முட்டையோட ஸ்கிராம்பிள் போட்டு நல்லா தாளிச்சிட்டோம் அப்படின்னா சிம்பிளான நூடுல்ஸ் ரெடி. பட் எனக்கு இதுதான் செய்ய தெரியும். காய்கறி போட்டும் செய்யலாம். பட் இன்றைக்கி எனக்கு அப்படி செய்யணும்னு தோணலை. சரி இதுவே ஓகே, ரெண்டு பேர் தானே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாளைக்கு காலையில் இட்லி தோசைக்கு மாவு வந்து சுத்தமாக தீந்துருச்சு. அதையுமே கையோட ஊற போட்டுட்டு தான் தூங்க போகணும். ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட வாக்கிங்லாம் முடிச்சுட்டு ஒரு எட்டரை மணி அப்படிங்கும்போது தான் வருவாங்க. அது கூட நானுமே நூடுல்ஸ் வந்து செஞ்சு முடிச்சுட்டு அந்த மதியம் இருந்து ஈவினிங் வந்து டீ போட்ட பாத்திரம் மதியம் வந்து கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருந்தது, அதையுமே கையோட க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா இட்லி தோசை மாவுக்கு அரிசியுமே ஊற போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு ரேசன் அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து, தேவையான அளவுக்கு வெந்தயம். இது மட்டும்தான் என்னோட ரேஷியோ. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு இதுவே பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு ரேஷியோ ட்ரை பண்ணேன். பட் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்தது எனக்கு இந்த ரேஷியோ தான். நான் வந்து மேக்ஸிமம் ரேசன் அரிசியெல்லாம் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். அளவுக்கு அதிகமாக இருக்குதுன்னா யாருக்காவது கொடுத்துருவேன். ஸோ எனக்கு மட்டும் தேவைக்கு மட்டும் வச்சுட்டு வேறு யாருக்காவது வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துருவேன். பட் வந்து அதை வேஸ்ட் பண்ணவும் மட்டும் மாட்டேன். நான் வந்து சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற ஆள்லாம் நான் கிடையாது. ரேசன் அரிசியில் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். கழுவுறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக தெரியும். நல்லா உப்புக்கல் போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா கழுவிட்டு இட்லியோ தோசையோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கையோட வெந்தயத்தையுமே ஊற போட்டுட்டு கொஞ்சம் kitchen அதுக்கப்புறமா ஃபைனலாக லைட்டாக மட்டும் தொடச்சி விட்டுட்டு அப்படியே தூங்க போக வேண்டியது தான்.
எல்லாம் ஊற போட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து டைரி எடுத்து ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் வந்து பார்த்துட்டேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்கோம், நோட் பண்ணாத என்னென்ன ஒர்க்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத நோட் பண்ணி பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் திருப்தியாக பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி வேலை செஞ்சதுனால எனக்கு வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் டைவர்ட் ஆச்சு. வேலையை வந்து கட கட கடகடன்னு முடித்தேன். நிறைய வேலைகள் பார்த்தேன். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து kitchen இல் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பாலுமே காய்ச்சி முடிச்சாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் ஏதாவது வெப் சீரிஸ் ஏதாவது மூவிஸ் மட்டும் இருந்தால் பார்த்துட்டு தூங்க வேண்டியது தான். இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் எங்களோட routine எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பேசலாம். Thanks for watching. Bye Karthiga Ramkumar. Thank you. Bye.